Hello friends, good morning. இன்னைக்கு சண்டே. காலையில் எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு துணியெல்லாம் நிறைய துவைச்சாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து மணி ஒன்பது ஆகுது. நான் வந்து கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கேன். இப்போ கஞ்சி வந்து பத்து நிமிஷமா வெந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா வெந்து கொதிச்சு வந்த பிறகு இது ஆளுக்கு ஒரு சொம்பு அப்படியே சாப்பிட்டோம்னா இன்னைக்கு சண்டே அன்னைக்கு கஞ்சியோட இது வந்து கேழ்வரகு கஞ்சி. இதுல கொஞ்சம் வரகரிசி போட்டிருக்கேன். வரகரிசி இதை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகணும். வெந்துருச்சுன்னா இன்னைக்கு காலை டிஃபன் எங்களுக்கு இதுதான். மதியத்துக்கு என்ன வாங்குறாங்கன்னு தெரியல, மீன் வாங்குவாங்க போல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாள் சண்டே அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக தொடங்கட்டும். மதியம் வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடலாம், சமையல் வீடியோ போடலாம். Okay friends, thank you. கஞ்சி வந்து இந்த அளவுக்கு கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் ஒரு இருபது நிமிஷம் வேக வைக்கணும். வேக வச்சாதான் அந்த கேழ்வரகு வந்து நல்லா வெந்து கஞ்சி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம கொஞ்சம் கெட்டியா எடுத்து கூழாவும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் நீத்த மாதிரி இருக்கும். மோர் அடிச்சு போட்டிருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இப்போ காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேழ்வரகு கஞ்சில இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது சேர்த்துக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில நம்மள்ட்ட ஒரு ஃபோர்டு கார் இருக்கு. அதை எடுக்காததுனால ரொம்ப காத்தி இறங்கி போச்சு. இப்போ இந்த நடமாடும் பஞ்சர் கடை வண்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் காத்து பிடிச்சி கொடுக்கறதுக்கு. வண்டி உக்காந்துடுச்சு.
இங்க லாக் இந்த லாக் எடுத்தா பேட்டரி இல்லை.
அன்னைக்கு டிரைவர்கிட்ட சொன்னீங்களே, வரலையா ஐயா?
வரலாம் வந்து.
ம்.
டீப் தான் போட்டுருக்கா?
ஆமாம்.
இது கிடையாது. மறுபடியும் இறங்கிட்டீங்கன்னா அப்புறம் பஞ்சர் தான். ஆ? எவ்வளோ இருக்கு? ஆ?
முப்பத்தி அஞ்சு.
கொஞ்சமே லீக் ஆகுது.
அது டயர் உள்ள ஏற வருங்களா?
ஆ ஆ, அதனால
அது வரும், பஞ்சரானாலும் வரும்.
சரி, பார்ப்போம், நீங்க பார்ப்போம். நான் மெக்கானிக் நாளைக்கு வருவான், அன்னைக்கு வெளியில நாட்டிக்கிறேன். லாஸ்ட் போயிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம எவ்வளோ வைக்கணும் அந்த?
முப்பத்தஞ்சு இருக்கணும்.
எவ்வளோ இருக்கு?
நாற்பது வச்சிருக்கேன். அது பார்த்து இறங்கி தான் நான் பார்க்குறது.
பாரு பாரு.
எல்லா வேலைகளும் எல்லாருக்கும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பெண்களை பொறுத்துக்கிட்டிங்கன்னா டைலரிங் இந்த மாதிரி தான் பெண்களுக்கு உண்டான வேலைகள் தெரியும். இது எல்லாருக்கும் ஒரே ஒரே மாதிரி இருக்காது. மெக்கானிக்குங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது. இது சம்மந்தமாக நம்ம we need other help, others always others help.
பாக்கி யாரும் இல்லை, எனக்கு தான் பார்க்கணும்.
ஓட்டை இல்லையே சாக்கி.
வீடு வீடு சார்.
ரைட்டுடா. ஆ போய்
ஆ, இது.
சரி விடு, ரைட்டு. அது ஓகே, போய் ஒரு வேலை. ஆமாம், இது மூணையும் செக் பண்ணிக்கோ. ஆ?
ஆ.
ம். ஒரு டிக்கிலுக்கு செக் பண்ணி வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி ஓகே, நான் சாப்பிட்டு வரேன்.
ஆ.
ம் சரி ஓகே.